Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். திருப்பூர் கிருஷ்ணன் இந்த நாளில் நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறாங்க. அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், உங்களுடைய இன்னொரு பெரிய பக்கமாக நான் திருப்பி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், ஆன்மீகத்துக்கு, ஆன்மீக எழுத்துக்களுக்கு நீங்கள் கொடுத்த கான்ட்ரிபியூஷன், அதில் ஸ்ரீ அன்னையாக இருக்கட்டும், அரவிந்தராக இருக்கட்டும், வேறு ராமாயணத்தினுடைய ஒவ்வொரு கதாபாத்திரங்களுக்கு நீங்கள் கொடுத்த வடிவமாக இருக்கட்டும், டிவோஷனலாக நீங்கள் எழுத்தாளராக போகும்போது நீங்கள் ஸ்ரீ அன்னை அவங்கள பற்றி ஒரு புத்தகம் வடிவமைக்கணும்லாம் ஏன் நினச்சிங்க?
முதல்ல இந்த மாதிரியான புஸ்தகங்கள் நான் எழுதினதின் பின்னணியில் கல்கி குழும பத்திரிகைகளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்க தான் அன்னை பற்றி எழுதுங்கன்னு மங்கையர் மலரில் கேட்டாங்க, அரவிந்தரை பற்றி எழுதுங்க அப்படின்னு கல்கியில் கேட்டாங்க. ஆனால் அப்படி அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் ரொம்ப உயர்நிலை பிரமுகர்கள், ஆன்மீகவாதிகள் அப்படின்னு ஒரு பரவலாக தெரியுமே தவிர, இப்படி ஒரு புத்தகம் எழுதணும், ஒரு தொடர் எழுதணுங்கிறப்ப தான் அதை முழுமையாக நம்ம படிக்கிறோம். படிக்கிறப்போ அந்த சிந்தனைகள் நம்ம வந்து அப்படியே உள்ளே இழுத்து இழுத்து அந்த புஸ்தகத்தை நம்ம எழுதுகிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு வெளிப்புறத்தில் இருக்கிற ஒரு சின்ன பயணம். பட் அகமுகமாக நமக்கு கிடைக்கிற அந்த சிந்தனை செல்வம் இருக்குது பாருங்க, அது மிகப்பெரிய பயன். இந்த மாதிரியாக ஒரு தொடர் எழுதணுங்கிற ஒரு கண்ணோட்டம் இல்லைன்னா அந்த இலக்கியத்தையோ அந்த ஆன்மீக ரீதியான சிந்தனை கிளர்ச்சி ஊட்டக்கூடிய தத்துவங்களையோ நான் படிச்சிருக்க மாட்டேன். அதனால் அந்த வகையில் நான் வந்து கல்கி குழுமத்துக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். அதில் அன்னை அவங்க பிரான்ஸில் பிறந்தவங்க. அவங்க இந்தியாவுக்கு வந்து அரவிந்தரை பார்த்து அரவிந்தருக்கு ஒரு பக்தையாகி அரவிந்தருக்கு இணையான ஒரு தெய்வ சக்தியாக அவங்க உயர்றாங்க. அவங்க சொன்ன ஒரு புகழ்பெற்ற ஆங்கில வாக்கியம், France is my country by birth, India is my country by choice. அவங்களுக்கு இந்தியாவை தாய்நாடாக எடுத்துக்க வேண்டிய தேவை இருந்தது, சாய்ஸ் அது மூலமாக எடுத்துக்கிட்டாங்க. நமக்கு இயல்பிலேயே இந்தியா தாய்நாடு. ஆனால் இதனுடைய மகத்துவத்தை நம்ம உணர மாட்டேங்கிறோம். இந்த ஒரு இந்தியனாக பிறக்கிறதுங்கிறது உலகத்தில் வேறு எந்த நாட்டுக்காரனாக பிறக்கிறத விடவும் ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம். விவேகானந்தர் சொன்ன மாதிரி உலகம் முழுக்க ஒரு பங்களான்னு வச்சுக்கிட்டா இந்தியா வந்து அந்த பங்களாவில் இருக்கிற பூஜை அறை. இந்தியாவில் தான் இவ்வளவு ஞானிகள், இவ்வளவு அடியவர்கள் தோணியிருக்காங்க.
சூப்பர்.
பாலகங்காதர திலகர் வந்து சிறைப்படுறாரு. சிறைப்பட்டப்போ வெளிதேசத்தில் இருந்த ஒருத்தர் விக்டோரியா மகாராணிக்கு கடிதம் எழுதுறாரு. நீங்கள் திலகரை சிறைப்படுத்திருக்கீங்க, சரிதான், அவர் குற்றம் செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாதுன்னு நான் நம்புகிறேன். அப்படி செய்திருந்தாலும் அதை மன்னிக்கத்தக்கது. ஏன் தெரியுமா? அவர் பகவத்கீதைக்கு உரை எழுதியவர். பகவத்கீதைக்கு உரை எழுதியவரை நீங்கள் சிறைப்படுத்தினீங்க அப்படிங்கிற அபவாதம் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு அந்த கடிதம் இருந்தது. அந்த கீழே இருந்த கையெழுத்து பார்த்து அந்த விக்டோரியா மகாராணி மிரண்டு போனாங்க. அப்புறம் திலகர் விடுதலையானார். அந்த கடிதத்தில் கீழே இருந்த கையெழுத்து தான் மேக்ஸ் முல்லர். அவர் தான் அந்த கடிதம் எழுதினார். இது பேசுமணி தன்னுடைய புஸ்தகம் ஒன்றில் இந்த வரலாற்று குறிப்பு தராரு. நம்முடைய ஆன்மீகம், நம்முடைய பெருமை, இதெல்லாம் நமக்கு சொந்தமானது. நம்ம இந்திய மண்ணினுடைய விளைச்சல் இதெல்லாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற உரிமை நம்ம அத்தனை பேருக்கும் உண்டு. தெரிஞ்சுக்கிறதுனால என்ன லாபம்னா, தெரிஞ்சுக்கிறது மூலமாக மனம் நிம்மதி அடையும், சாந்தி அடையும், ஒரு மேலான தளத்தில் நம்மளால் வாழ முடியும். ஆன்மீகம் வணிகம் அல்ல.
ஆன்மீகம் ஒரு ஒரு சிந்தனை ரீதியாக மனிதனை பக்குவப்படுத்துகிற ஒரு கோட்பாடு.
ஸ்ரீ அன்னை அவங்க எப்படி ஒரு பெரிய மகோன்னதமான ஒரு நிலைக்கு போனாங்க? என்ன ஏதாவது அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்ககிட்ட என்ன இருந்துச்சு?
இல்லை, அவங்க தொடக்கத்திலேயே பிறந்தப்பவே தனியாக உட்காந்து குழந்தையா இருக்கிறப்பவே ஒரு சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இயல்பிலேயே ஆன்மீக நாட்டம் இருந்தது. அப்புறம் அவங்க ஒரு தடவை அவங்களுக்கு ஏழு வயதாக என்னமோ இருக்கிறப்போ ஒரு பதினாறு பதினேழு வயது பையன் அவங்களை ஏதோ கிண்டல் பண்ணியிருக்கான். அப்போ அந்த ஏழு வயது சிறுமியாக இருந்தவங்க அவனை அப்படியே அள்ளி தூக்கி உயரத்தை சுற்றி கீழே போட்டு ஜாக்கிரதை அப்படின்னு இருக்காங்க. அவன் மிரண்டு போனான். ஒரு சின்ன குழந்தை தன்னுடைய இவ்வளவு பெரிய வலிமையோடு தன்னை தூக்குதேன்னு. இயற்கையில் அவங்கக்கிட்ட அந்த ஆன்மீக ரீதியான கூறு இருந்தது. அவங்க வந்து ஒரு உயர்ந்த மலை மேலே ஒரு பத்து பன்னெண்டு வயசில் தோழிகளோடு போய் விளையாடுறதுக்கு போயிருக்காங்க. விளையாடிட்டு இருக்கிறப்ப உச்சி மலையில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்னு இவங்க போனவங்க கால் தடு மாதிரி விழுந்துட்டாங்க. விழுந்த உடனே கீழே இருந்த அந்த தோழிகள்லாம் பதறி போய் பொடி பொடியாயிடும் எலும்பு. அதுக்காக ஓடி வந்து கீழே பார்த்துருக்காங்க. அலுங்காமல் பூ போல் அவங்க உட்காந்துருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டப்போ தெய்வீக கரங்கள் என்னை தாங்கி பத்திரமா இங்கே இறக்கி வச்சுச்சுன்னு அவங்க ஒரு இந்த நேரத்து விஷயத்தை அவங்க விவரிச்சிருக்காங்க. இயற்கையில் அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் ஒரு தீவிர நாட்டம் இருந்திருக்கு. அந்த நாட்டத்தினால பல நாடுகளுக்கு போய் அங்குள்ள பல ஆன்மீக பெரியவர்களை சந்தித்து விவாதம் பண்ணி தனிப்பட்ட முறை சில குழுக்கள் எல்லாம் நடத்தி அந்த குழுக்கள் எல்லாம் வந்து விவாதம் சிந்தனை அதெல்லாம் பண்ணி அவங்களா ஒரு உருவாக்கத்துக்கு வராங்க. புத்த மதம், சீக்கிய மதம், இன்னும் உள்ள பல மதங்கள் எல்லாத்தினுடைய தத்துவங்கள் எல்லாத்தையும் ஆராயிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து கீதை உபனிஷத்தமெல்லாம் கிடைக்குது மொழிபெயர்ப்பா ஆங்கிலத்தில், அதையும் படிக்கிறாங்க. அவங்க கனவுல அடிக்கடி ஒரு தெய்வீகமான முகம் தோணும். அது எந்த முகம்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க புதுச்சேரிக்கு வந்தப்போ தான் புதுச்சேரி மண்ணில் அவங்க கால் வச்சப்போ ஆகாயத்திலிருந்து பூமிக்கு ஒரு ஒளி தூண் தோன்றி அது நடுவில் அந்த முகம் தென்பட்டது. ஆச்சரியத்தோடு அதை பார்த்து உள்வாங்கிக்கிட்டு இவங்க விசாரிச்சுக்கிட்டு அரவிந்தரை போய் பார்த்தா அந்த முகம்தான் இந்த முகம். அப்புறம் தான் அரவிந்தருக்கு அவங்க சிஷ்யாராங்க.
Okay okay okay.
So இன்றைய விஞ்ஞான கண்ணோட்டத்தின்படி இன்றைய அறிவியலுக்கு உட்படுத்தி நம்முடைய பழைய தத்துவங்களையும் சித்தாந்தங்களையும் டெஸ்ட் டியூபில் போட்டு தன்னுடைய ஞானம்ங்கிற அக்னியால் சூடேற்றி அது என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு அறிவித்தவங்க அன்னை. அவங்க மதங்களுக்கு விரோதமானவங்க அல்ல, ஆனால் மதங்களை கடந்தவங்க. மதங்களை அவங்க நிராகரிக்கலை, பட் மதம் கடந்த ஒரு ஆன்மீகம் தேவை, அப்படி ஒரு ஆன்மீகம் இருக்குது, அதுதான் உண்மை அப்படின்னு அவங்க நிறுவியிருக்காங்க.
அரவிந்தர் ஒரு இண்டிபெண்டன்ட்காக சுதந்திர போராட்டத்திற்கான ஒரு நபர். அவரை ஒரு ஒரு குருவாய் ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு ஸ்ரீ அன்னைக்கு ஒரு ஞானம் இருந்திருக்கிறது. இப்போ அரவிந்தருக்கு அந்த அந்த ஞானம் எப்படி கிடைச்சது?
அரவிந்தருக்கு இயல்பிலேயே இந்தியாவுக்கு சுதந்திரம் வேணும், கண்ணனை நேரில் தரிசிக்கணும், தன்னுடைய சொத்தை எல்லாம் இந்திய மக்கள் அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொடுத்துடணும் அப்படிங்கிற மூணு வேட்கை இருந்திருக்கு. அது தன்னுடைய மனைவிக்கு கடிதங்களில் அவர் எழுதியிருக்காரு. அவர் செய்யாத ஒரு கொலை குற்றத்துக்காக ஓராண்டு சிறைப்படுறாரு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, முழுக்க முழுக்க தன்னையே நினைக்க சொல்லி கண்ணன் இந்த ஏற்பாட்டை செஞ்சிருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தவம் பண்ணுறாரு. அந்த தவத்தின் மூலமாக கண்ணன் அவர் தரிசிக்கிறார். கண்ணன் அவருக்கு கீதையை போதிக்கிறான். கண்ணன் அரவிந்தருக்கு கீதையை போதிச்சப்போ நடந்தது பாரத போர். உண்மையில கண்ணன் கீதையை அர்ஜுனுக்கு போதிச்சப்போ நடந்தது மகாபாரத போர்.
ம்.
இப்போ ரெண்டு முறையே கண்ணன் கீதையை சொல்லியிருக்கான். ஒன்று அர்ஜுனுக்கு சொல்லியிருக்கான், இன்னொன்று அரவிந்தருக்கு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் அரவிந்தர் வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகவாதியாக மாறி சிறையிலிருந்து விடுதலையான பிறகு உத்தர்பாராங்கிற இடத்துல ஒரு சொற்பொழிவு பண்ணுறாரு. அந்த சொற்பொழிவில் கண்ணனை நான் நேரில் கண்டேன் அப்படின்னு பொதுமக்களுக்கு அறிவிக்கிறாரு. அந்த செய்தி பத்திரிகைகளில் வருது. அது பாரதியார் போய் எட்டுது. பாரதியாருக்கு ஒரு சந்தேகம் வருது. பாரதியார் கண்ணன் பாட்டு எழுதிய கிருஷ்ண பக்தர், அவருக்கு கண்ணன் காட்சி கிடைக்கல, அரவிந்தருக்கு கிடைச்சதா அரவிந்தர் சொல்றாரு. அப்போ அது உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பாரதியார் ஒரு நிருபர் அனுப்புகிறார். அந்த நிருபர்கிட்ட ஒரு கேள்வியை சொல்லி அனுப்புகிறார். அந்த நிருபர் அந்த கேள்வியை உள்வாங்கிக்கிட்டு கப்பலில் கல்கத்தா வந்து அரவிந்தரை சந்திக்கிறார். சந்தித்து அந்த கேள்வியை அரவிந்தர்கிட்ட கேட்கிறார். நீங்கள் கனவில் கண்ணனை கண்டு நனவில் கண்டதாக கருதி நேரில் கண்டேன் என்று சொல்லியிருந்தாலும் அதில் தவறில்லை, நீங்கள் சொன்னது அப்படித்தானே அப்படின்னு பாரதியாருடைய கேள்வி கேட்கிறார். அரவிந்தர் சொல்றார், அப்படியல்ல, நேரில் கண்டேன், உன்னை காண்பது போல் கண்டேன், தொட்டும் தடவியும் பார்த்தேன் அப்படின்னு அரவிந்தர் சொல்றார். அதான் இந்த நிருபர் வந்து பாரதியார்கிட்ட சொல்றாரு. இப்போ பாரதியார் ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த இன்னொரு கேள்விக்கு நிருபர் பதில் சொல்றாரு. அதெல்லாம் பாரதியார் பத்திரிகையில் எழுதுறாரு. இதெல்லாம் எழுதிட்டு அவர் சொல்றாரு, அந்த நிருபரிடம் கண்ணனை நேரில் கண்டதாக சொன்னபோது அரவிந்தரின் திருமுகம் எப்படி இருந்தது என்று நாம் வினவினோம். கண்ணனையே கடவுளையே நேரில் கண்ட மனிதருடைய முகத்தில் தென்பட வேண்டிய பரிபூரண அடக்கம் தென்பட்டதாக நிருபர் சொல்வதால் அரவிந்தர் கண்ணனை கண்ட சித்த புருஷர் என்று நாம் முடிவு செய்தோம் அப்படின்னு பாரதியார் எழுதுறார். அதனால அரவிந்தர் அப்படி யோகத்திலும் தியானத்திலும் ஆழ்ந்து ஒரு ஆன்மீகத்தை பரிசோதனை பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்தில் அதே மாதிரியான சிந்தனை போக்குடைய அன்னையும் இணைந்ததால அந்த வேள்வி நல்லா நடந்தது. அப்படிதான் அவங்களுடைய இயக்கம் வளர்ந்தது.
சூப்பர் சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி sir.
நன்றி நன்றி நன்றி.
Thank you, thank you sir.